இந்த புத்தகத்திற்கு பெயரை பெண் அன்றும் இன்றும் என்று தோழர் நர்மதா அவர்கள் வைத்திருக்கிறார்கள். நாளை என்கிற ஒரு கேள்விக்குறியையும் சேர்த்திருந்தால் இன்னும் கூட சிறப்பாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். காரணம், நேற்று எப்படி இருந்தாலோ பெண் இன்றும் அதே போல தான் இருக்கிறாளோ என்கிற சந்தேகத்தையும், அதே போல் நாளை இப்படித்தான் இருப்பாளோ என்கிற ஒரு சந்தேகத்தையும் கொண்டதாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய காலம் நமக்கு உணர் உணர்த்தி கொண்டிருக்கிறது. என்னுடைய இந்த புத்தகம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு தான் கைக்கு வந்து சேர்ந்தது. இவ்வளவு பெரிய ஒரு உழைப்பை செலுத்தி ஒரு புத்தகத்தை சமீப காலத்தில் நான் பார்க்கவில்லை என்று நான் நினைக்கிறேன். தன்னுடைய கம்யூனிசம் சோசலிசம் சார்ந்த ஒரு தேடலை அவர் எப்படி நிகழ்த்தினார் என்பதை அவர் எழுதியிருக்கிறார். தோழர் ஜவஹர் அவர்களை போய் சந்தித்து அங்கேயே வசித்து இரண்டு ஆண்டு காலம் மூன்று ஆண்டு காலம் தன்னுடைய காலத்தை ப செலவு செலவிட்டு அவர் இந்த புத்தகத்திற்கான அத்தனை புத்தகங்களையும் வாசித்து அந்த புரிதல்களையும் அறிவையும் ஒன்று சேர்த்து இந்த புத்தகத்தை வடி வடிவமைத்திருக்கிறார். இவ்வளவு உழைப்பை செலுத்தி ஒரு புத்தகம் வந்திருக்கு. இந்த புத்தகம் முழுக்க முழுக்க எனக்கு இப்போ வா முழுக்க வாசிக்க முடியலைனாலும் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த உள்ளடக்கம், அது பேசக்கூடிய செய்திகள் அந்த காலத்தில் வந்து என்னுடைய இளமை பருவத்தை நினைவூட்டக்கூடிய ஒன்றாகவும் இந்த வாசிப்பு எனக்கு இருந்தது. காரணம், நான் புதிய கலாச்சாரம் அல்லது மார்க்சியம் சார்ந்த புத்தகங்கள் அந்த காலகட்டத்தில் லைப்ரரியிலிருந்து வாசிக்க கிடைத்த காலகட்டம் அது. அதில் ரொம்ப முக்கியமான புத்தகம் நான் அந்த காலத்தில் வாசித்தது வந்து குடும்பம் தனிச்சொத்து அரசு. அதுதான். ஏன்னா அதில் தான் பெண் சுரண்டப்படுவது பற்றி, வர்க்கம் எப்படி உருவாகுச்சு, பெண் எப்படி வீட்டுக்குள்ளே அடங்குனா, இது எல்லா விஷயங்களையும் அப்போ தான் முதல் முறையாக வாசிக்க கிடைத்த ஒரு வாய்ப்பு. அப்போ தான் அந்த சிந்தனையை திறக்கக்கூடிய ஒரு புத்தகம் அது. இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நடந்திருக்கு, இதுதான் வாழ்க்கை, பெண்களுக்கு இப்படியே இருக்குன்ற கேள்விகளோடு இருந்த காலகட்டத்தில் அந்த புத்தகம் மிகப்பெரிய சிந்தனை திறப்பை எனக்குள்ளே உருவாக்குச்சு. அதை அந்த சந்தர்ப்பத்தில் தான் வந்து பெண் ஏன் அடிமையானால் பெரியாருடைய புத்தகம். இது எல்லாமே ஒரு இளமை காலத்தில் உருவாக்குன ஒரு பதட்டத்தையும் ஒரு சிந்தனையையும் மாற்றத்தையும் வந்து நான் உணர துவங்கிய ஒரு காலகட்டம் அது. அப்புறம் கம்யூனிசம் அல்லது சோசலிசம் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு கனவு எனக்குள்ளே இருந்தது. இது இந்த நாடு ரஷ்யாவை போல எப்போது மாறும், எப்போ நம்ம நாட்டில் வந்து வாழ்க்கை மாற்றங்கள் உருவாகும், நம்மெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கமே, வா படிக்க கூட முடியலையே அப்படிங்கிற மற்ற பெண்களுக்குமான சேர்த்த ஒரு கனவுகளையும் ஏக்கத்தையும் அந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு உருவாக்கிய ஒரு காலகட்டம் அது.
அதே போல் அந்த சந்தர்ப்பத்தில் தான் காரல் மார்க்ஸ் எழுதிய அந்த ஒரு முக்கியமான ஒரு கோட் வந்து, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணுலேயே அவர் எழுதியிருப்பார், நவீனம் ஆயிடுச்சுன்னா அந்த நாடு வந்து இந்தியா என்கிற ஒரு நாடு. நவீனம் என்றால் நவீனத்தின் வழியாக இங்கே இருக்கக்கூடிய சாதிய ரீதியான வர்க்க மரபு அப்படியே கரைஞ்சு போயிடும் அப்படின்னு எழுதியிருப்பார். இன்றைக்கு நவீனத்துவம் ஆயிடுச்சு, எல்லாமே நவீனத்துக்கு வந்தாச்சு. ஆனாலும் கூட பெண் மீதான வேட்டையாடுதல் என்பதும் பெண்ணை இழிவுபடுத்துவது என்பதும் மொழியின் வழியாக அல்லது அவளுடைய வாழ்க்கை, சமூகம், அந்தஸ்து எல்லாத்துலேயுமே இன்னும் கூட எல்லாத்துலேயும் நவீனமாகிட்டோம் அப்படின்னு நினச்சாலும் கூட இன்றும் அந்த மாற்றங்களை நோக்கி நாம் பயணிக்கவில்லை அப்படிங்கிறதான் மிக வருத்தத்திற்குரிய ஒரு செய்தியாக இன்றைக்கும் நம் முன் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இன்றைக்கும் குஜராத்தில் கலவரம் நடந்தாலும் பில்கிஸ் பானு பெண்ணுடல், அல்லது மணிப்பூரில் கலவரம் நடந்தாலும் பெண்ணுடல், பெண்களுடைய உடல் இன்னும் சூறையாடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நோ நோக்கி நம்ம அன்றைக்கி போய்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் நினைக்கும் பொழுது இந்த இந்த ஒட்டுமொத்த புத்தகம் நமக்கு தரக்கூடிய செய்தி இதுதான். எந்த அளவுக்கு இந்த இயக்கம் வளர்க்கப்பட்டுச்சு, எத்தனை பேருடைய முயற்சியினால் அது இப்படி உருவாக உருவாச்சு, எவ்வளவு போராட்டங்கள் அங்கே இருந்திருக்கு, எவ்வளவு விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து முடிந்திருக்கின்றன அப்படிங்கிறதெல்லாம் அதில் வாசிக்கிறப்போ அறிந்து கொள்ள முடிஞ்சது. அதை இவ்வளோ ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து இந்த நிலப்பிரபு பிரபுத்துவ ஆணாதிக்க இந்த சமூகத்தினுடைய விக்டிமாக இருக்கக்கூடிய பெண்கள் எந்தெந்த வழியிலெல்லாம் சுரண்டப்படுகிறார்கள், எதன் அடிப்படையில் அவங்களுடைய வாழ்க்கை வந்து இன்றைக்கும் சூறையாடப்படுகிறது, இது எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து படிப்படியாக ஒவ்வொரு இன்சிடெண்ட்டையும் வச்சு ஒரு வரலாற்று ஆவணமாக இதை மாற்றியிருக்கார் இந்த புத்தகத்தை. புதிதாக யாராவது கம்யூனிசம் வா பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பல புத்தகங்களை தேடி போய் படிக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத இந்த புத்தகத்தை புரட்டி பார்க்குறப்ப நமக்கு தெரியும். ஏன்னா நிறைய புத்தகங்களை அவங்க எல்லாத்தையும் வாசிச்சிருக்காங்க. எவ்வளவு விஷயங்களை நம்ம தனக்குள் கிரகிச்சிக்க முடியுமோ அத்தனையும் கிரகிச்சு ஒரு புத்தகமாக இது உள்ளே வந்திருக்கு. இது மிகப்பெரிய ஒரு வாசிக்க புதிதாக வருபவருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகமாக நான் பார்க்குறேன். பொருளாதார சமத்துவம், விடுதலை எதுலேயுமே இன்னைக்கு பெரிய அளவுக்கு வாழ்க்கை மாற்றம் இல்லை அப்படிங்கிறப்போ பெண்களுடைய நிலையை நினைக்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த காலத்தில் பெண்கள் எந்த அளவுக்கு போராடினார்கள், எந்த அளவுக்கு வந்து இந்த இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறத. அதில் அன்று ஒரு சம்பவத்தை அவங்க எழுதியிருப்பாங்க. அது ஆயிரத்தி எண்ணூறுகளில் குழந்தைகள் தொழில் ஆலை தொழிலாளிகளாக இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகளுக்கு அபினை கொடுத்து விட்டு, ஏன்னா அவங்களுக்கு அந்த அதிக நேரம் கொடுக்க மாட்டாங்க வேலையில் பிள்ளையை போய் பார்த்துட்டு வர்றதுக்கு, அப்போ அபினை குழுந்து கொடுத்து அவங்கள தூங்க வச்சுட்டு போய் வேலைக்கு போவாங்க அப்படின்ற ஒரு துயரத்தை அதில் எழுதியிருப்பாங்க. அது இன்னைக்கு சுமங்கலி அப்படிங்கிற ஒரு திட்டம், அதையும் அவங்க அந்த சம்பவத்துக்குள்ளே கொண்டு வர்றாங்க. அதாவது அன்னைக்கு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்குது, எவ்வளோ பெரிய மாற்றத்தை நோக்கி நம்ம பயணிச்சிருக்கோம், பெண்கள் ப பயணிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அங்கே உருவாக்குது.
அதே போல் தனிப்பெண்கள், பிருந்தா சேதுவுடைய அனுபவத்தை ஒரு தனிப்பெண்ணாக இருந்து எப்படி ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கு ஒரு பெண் ஓடிட்டே இருக்கா, எந்த அளவுக்கு அவ தன்னுடைய உழைப்பை செலுத்த வேண்டியிருக்குது, தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய உருவாக்குவதற்கு, தன்னுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அந்த பெண் எந்த அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்கா, ஓடு நான் ஓடி சென்று வெற்றி பெற்றிருக்கிறாள் அப்படிங்கிறதையும் அது இன்று நடந்த சம்பவம். ஆனால் இதே வந்து பேராசிரியர் அமெரிக்கா வளர்ந்த நாடுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, பொருளாதார ரீதியாக மிக கே மிகப்பெரிய ஒரு வளர்ந்த நாடு அப்படின்னு சொல்லி, அங்கே கூட சில முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை அதில் எழுதியிருக்காங்க. பேராசிரியர் வந்து காட்சி அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு பெண் வந்து வேலைக்கு போகிறாங்க, வேலை பார்க்குறாங்க. வேலை பார்க்குற அது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. அந்த வேலை பார்க்குறப்ப அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளம் ரொம்ப குறைவானது. அவங்க அந்த குடும்பத்தை பராமரிக்கிறதுக்கு, அந்த குழந்தையை பராமரிக்கிறதுக்கு எப்படி வந்து செலவு பண்ணுறாங்க, எப்படி கஷ்டப்பட்டாங்க, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அவங்களுக்கு மிஞ்சுற பணம் ரொம்ப குறைவு. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப குறைவான சம்பளம், ஒரு டாலர் மாதிரி தான் மிச்சப்படுது. அப்போ அந்த க பேராசிரியர் காட்சி வந்து கேட்குறாரு, இவ்வளோ கஷ்டத்தில் ஒன்றுமே சம்பளம் உனக்கு மிச்சப்படலை, நீ ஏன் வேலைக்கு வரணும், வீட்டில் இருந்துக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறப்போ அந்த பெண் சொல்கிற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். வந்து நான் என்னுடைய பணியிலிருந்து நான் என்னை விலக்கி கொண்டு விட்டால், நான் வீட்டிலே இருந்துக்கிட்டா நிச்சயமாக இருக்கலாம். ஆனால் அந்த பணி இடைப்படும் பொழுது வரக்கூடிய அந்த கருந்துளை, அது கருந்துளை என்ற ஒரு வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறாங்க. அதாவது அந்த இடைவெளியை வந்து அது கருந்துளையாக மாறிடும். அதை எப்படி நான் இட்டு நிரப்ப முடியும்? அதனால் நான் அந்த வேலையை நான் விட மாட்டேன், ஓடிக்கிட்டே இருப்பேன் என்கிற ஒரு வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க. இது என்னுடைய வாழ்க்கையை அந்த சந்தர்ப்பத்தில் நான் நினச்சிக்கணும்னு நான் சொ சின்னதாக நினைக்கிறேன். ஏன்னா நான் சென்னையில் ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக இருக்கேன். இருந்துட்டு என் குழ குழந்தைகளோடு இங்கே தேவைகள் பொறுத்து நாங்கள் இருக்கோம், படிப்பு அல்லது என்னுடைய வேலைகள் சார்ந்து. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் குழந்தைகள் தங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு அவங்க போயிடுறாங்க. அவங்க வெளிநாட்டு வேறு வேறு நாட்டுக்கு போயிடுறாங்க, வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. இப்போ நான் தனி பெண்ணாக நான் வீட்டில் இருக்கணும், தனியாக இருக்கணும். தனியாக இருக்கிறப்ப எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கேள்வி வருது. என்னென்னா, எனக்கு இங்கே வேலைகள் இருக்குது பார்க்குறதுக்கு, நான் இது என்னுடைய சொந்த வேலைகள், எனக்குன்னு சில விஷயங்கள் போக முடியும், ஒரு வெளியில் போகிறது, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் என்னுடைய வேலைக்கு போகாமல் நான் இங்கே இருக்கிறது இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு சுமை ஒரு பெண்ணுக்கு. ஏன்னா நான் வேலைக்கு போகலை, எனக்கு மாத சம்பளம் எதுவும் கிடையாது. அப்போ நான் எப்படி இங்கே இருப்பேன்? எப்படி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தால் தான் ஒரு பெண் ஒரு வீடு பிடிச்சி இங்கே இருக்க முடியும். அப்போ என்னுடைய பிள்ளைங்கள்ட்ட வந்து பேசுகிறேன், என்னுடைய கணவர்கிட்டையும் என்னுடைய பிள்ளை, அவங்க சொல்கிறாங்க வந்து இது வந்து அனாவசியமான ஒரு வேலை, நீ என்னதான் வேலை பார்க்கணும், இங்கே சென்னையில இருந்து நீ புக் ரிலீஸ் போவ அல்லது அங்கே போவ இங்கே, ஆனால் உன்னுடைய வேலை என்பது ஐம்பதாயிரம் ரூபாய் நீ செலவழித்து இங்கே இருக்கணுங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருது.
அவங்க நான் கூட வந்து இருக்கணும்னு தான் விரும்புகிறாங்களே ஒழிய தனியாக நீ இருந்து இதை ஏன் இந்த லைஃப்பை இப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதாவது பெண்ணுடைய உழைப்பு, பெண்ணுடைய வேலை அப்படிங்கிறத எப்படி பார்க்குறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிற முடிஞ்சது. திரும்ப நான் என்னுடைய கிராமத்துக்கு நான் திரும்பி போகிறேன். ஏன்னா யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது என்னுடைய இடத்துக்கு நான் திரும்பி போயிட்டு நான் எனக்கு எழுதுறதுக்கு வேலை இருக்குது, நான் புத்தகங்கள் எழுத ஆரம்பிச்சிட்டு இருக்கேன், அதை எழுதிட்டு இருக்கேன், அது வேற. ஆனால் இப்படி ஒரு பெண் வந்து எவ்வளவு ஆண்டு காலமாக இருந்தாலும் கூட தன்னுடைய காலில் நிற்கிறதுக்கு வேலைக்கு போகணும், அல்லது வேலைக்கு போகாத பட்சத்தில் எப்படி குடும்பத்தை சார்ந்து நிற்கணும், அந்த குடும்பம் எப்படி அவளை எல்லாம் பார்க்குது, எப்படி வந்து சுரண்டுறதுக்கு தயாராக இருக்குங்கிறத தான் நான் பல வகையில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதை எல்லாத்தையும் நம்ம பார்க்குறப்போ பெண்ணுடைய நிலை எப்போ மாறும்? சார் சொன்னது மாதிரி இப்போ ராமகிருஷ்ணன் சார் சொன்னாங்க இல்லையா, நான் ஹவுஸ் ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ஹோம் மேக்கராக மாறி இருக்காங்க இப்போ பெண்கள். அதான் உண்மை. காலையிலேருந்து எப்படியோ நமக்கான வேலைகளை நம்ம பார்க்குறோம். நமக்கு எந்த உழைப்பின் மீதான அர்த்தத்தையும் யாரும் கொடுக்கறதில்ல, ஊதியம் தருவதில்லை. இப்போ அரசு வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்குங்கிறப்போ இது போன்ற ஒரு சிந்தனை மாற்றத்தை இந்த சமூகத்தில் உருவாக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பெண்கள்கிட்டயுமே தன்னுடைய வேலை என்பது மிக ஒரு வேல்யூவான ஒன்று அப்படிங்கிறத அந்த பெண்கள்கிட்ட சிந்தனை மாற்றத்தை உருவாக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் இரண்டு சம்பவங்கள் இதில் நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் இந்த புத்தகத்தில். அப்போது ஹாஜ்ராமா என்கிற ஒரு பெண் உத்தரப்பிரதேசத்தில் அவங்க ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்காங்க கம்யூனிஸ்ட் இயக்கத்தில். அவங்க லண்டனில் போய் படித்தவங்க, அவங்க அந்த இயக்கத்தில் மிக தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சம் ஒரு இடத்துல ஒரு பெண்ணை பார்க்குறாங்க. ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் போகிறாங்க. ஒரு சின்ன கிராமம், ராம்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த பெண் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு உரையை எழுதி வச்சு வாசிக்கிறாங்க. கம்யூனிசம் சார்ந்த ஒரு உரையை எழுதி வச்சு வாசிக்கிறாங்க. இவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு இஸ்லாமிய பெண் எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரியுது அப்படின்றப்போ நான் வந்து தனியாக கூப்பிட்டு கேட்குறாங்க, இது எப்படி நீங்கள் கிடச்சிதுன்னு. குவாமி ஜங் அப்படிங்கிற ஒரு ஒரு ப பத்திரிகை அந்த காலத்தில் வந்திருக்கு. அந்த பத்திரிகையை எப்படியோ அவங்க பையன் டேராடூன்லேருந்து வர்றப்போ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான். இவங்களுக்கு சின்ன வயசில் பதினஞ்சு வயசில் கல்யாணம் ஆயிடுது. அவங்க அதை படிச்சுட்டு அதில் வந்த விஷயங்கள்லாம் ப புரிஞ்சுக்கிட்டு கம்யூனிசங்கிற ஒரு இயக்கம் இருக்குது, இந்த இயக்கத்தில் இவ்வளவு விஷயங்கள் பெண்ணுக்காக இருக்குது, இவ்வளவு போராட்டங்களோட இந்த இயக்கம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க உணர்ந்து அவங்க என்ன பண்ணாங்க, அந்த புத்தகங்களை எல்லாம் வாசிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த புத்தகங்களை அவர் கணவர் வந்து ரொம்ப மத நம்பிக்கை உள்ளவர், அவர் வெளியில் அவங்கள அனுப்ப மாட்டார். இருந்தாலும் புத்தகங்கள் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை கு படிச்சுட்டு அவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஆர்வத்தோடு அந்த இந்த இயக்கம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டு அவங்க தொடர்ச்சியாக வந்து அந்த இயக்கத்தில் இருக்காங்க. ஒரு முறை வந்து ஆண்களோடு சேர்ந்து மேடையில் ஏறி பர்தா போட்டுக்கிட்டு இந்த ஒரு சிறப்புரையை நிகழ்த்துறாங்க அடுத்த ஒரு கண் சந்தர்ப்பத்தில். அதே போல் இன்னொரு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் அபுதாஹிர் அப்படிங்கிற ஒரு ஒரு போராட்டத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்கிற அவரை கைது செஞ்சுட்டு போயிடுறது காவல்துறை. அவர் சிறையில் வந்து தூக்கிலிடப்படுகிறார். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த அவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய தாயார் வந்து தோழர் பி சி ஜோஷி அவர்களுக்கு அஞ்சு ரூபா பணம் மணி ஆர்டர் அனுப்புகிறாங்க. இந்த பணத்தை வச்சு இயக்கத்தை இன்னும் கூட நீங்கள் வளர்த்தெடுங்க, இந்திய கம் இந்த இயக்கத்தை இணைச்சு நீங்கள் வந்து கம்யூனிஸ்டுகள் இணைஞ்சு காங்கிரஸோடு இணைஞ்சு பயணிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த முஸ்லீம் பெண் வந்து இப்படி ஒரு இயக்கத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு விஷயத்தையும், அதாவது தன்னுடைய பொருளாதார ரீதியாக மிக மோசமான ஒரு நிலையில் இருந்தவங்களும் கூட அதை செய்கிறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த அளவுக்கு இன்றைக்கு இஸ்லாமிய பெண்கள் இயக்கங்களுக்குள்ளே வர்றாங்களா, எங் அந்த காலகட்டத்தில் இவ்வளவு இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே உருவாக்குச்சு. அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியும் கூட. இந்த புத்தகத்தின் வழியாக சில விஷயங்கள் வந்து ச சொல் இப்போது சமீபத்தில் மலபாரில் நடந்த அந்த காலத்தில் நடந்த ஒரு விஷயத்தை எழுதியிருப்பாங்க. ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். பெண் நிலப்பிரபுத்துவ நாட்களில் எப்படி அந்த நிலச்சுவாழ்ந்தார்களால் வேட்டையாடப்பட்டால், எப்படி அந்த க கல்யாணமானது முதல்ல அந்த பெண்ணை அவன் தான் செக்ஸுவலாக யூஸ் பண்ணுவாங்கன்ற விஷயங்களை வந்து எழுதியிருப்பாங்க. மலபாரில் ஒரு பெண் வந்து அதே போல் போகிறா, சரியம்மா என்ற பெண் வந்து அவங்க கண்ணு தெரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் அவங்க போராளியாக மாறி மிகப்பெரிய அளவுக்கு அந்த இயக்கத்தில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு பாடுபட்டு அந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி. சமீபத்தில் சந்தோஷ் காலி நடந்தது. நான் அந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டு உடனே இதையும் நான் எனக்குள்ளே வந்து சிந்திக்க வச்சுது. நான் எப்போவோ நடந்தது, எந்த காலத்துலேயோ நடந்தது அப்படின்றது இன்றைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது பெண் அப்படிங்கிற ஒரு விடுதலைங்கிறது, பெண்ணுடைய விடுதலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து இன்றைக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு. ஸ்வீடன் போன்ற நார்டிக் நாடுகள்லாம் பெண்ணுடைய இடம் என்பது ரொம்ப விஸ்தீர்ணமாக இருக்குது. பணியிடங்கள்லையும் சரி, அவங்க வேலை வாய்ப்புலையும் சரி, அவங்களுக்கான பாதுகாப்புன்றதும் சரி மிகப்பெரிய அளவுக்கு வழங்கப்படும் பொழுது இன்னும் இத்தனை நாடுகளில் வந்து ஒரு மோசமான ஒரு நிலையில தான் பெண் இருத்தப்பட்டிருக்கிறாள். இன்னும் அவ போராட வேண்டியிருக்குது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பெண்ணுடைய நிலை என்பது ஒரு அடி மேலே போனால் பத்து அடி கீழே போகக்கூடிய ஒரு நிலையில தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது இந்த புத்தகத்தில் வந்து பல்வேறு விஷயங்கள், வர்க்கம், முரண், அந்த கம்யூனிஸ்ட் இயக்கம் எந்தெந்த இடத்துல எந்த எப்படியெல்லாம் கொண்டு போச்சு, இந்த இயக்கத்தின் வழியாக பெண்கள் அடைந்த விழிப்புணர்வு என்ன, இப்படி எவ்வளோ விஷயங்களை வந்து கொண்டு போயிருக்கு. குறிப்பாக நம்ம வந்து கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வரும்பொழுது நம்ம ஒரு சோசலிச சமுதாய கனவு பற்றி நம்ம நிறைய கனவு கண்டிருப்போம். அதில் வந்து முக்கியமான ஒன்று இந்த இதில் நான் சொல்லிட்டு முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். புதிய சமூகத்தில் பெண்கள் சமூக பொருளாதார விடுதலையை அடைந்திருப்பார்கள். புதிய சமூகத்தில் ஒரு பெண் தன்னுடைய உடல் மற்றும் சிந்தனை திறன்களை முழுமையாக வளர்த்து கொண்டு அவற்றை பயன்படுத்த முடியும்.
காதல் தேர்வில் ஆணைப் போலவே சுதந்திரமான தடைகளற்ற நபராக அவரால் இருந்திட முடியும். இதெல்லாம் வந்து பெண்களும் சோசலிசமும் நூலில் பெபிள் அவர்களுடைய கருத்து. ஆனால் இதெல்லாம் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறதா? அதற்கான போராட்டங்கள் எப்படி இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன? இந்த வர்க்க முரணின் வழியாக இல்லை ஜாதி ரீதியாக இந்த பிளவுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் பெண்ணுடைய வளர்ச்சி என்பது, பெண்ணுடைய சுதந்திரம் என்பது, பெண்ணுடைய வாழ்க்கை திசை என்பது எப்படி யாரால் தீர்மானிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இங்கே நான் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஏன்னா முழுமையடைந்த ஒன்றாக இல்லை இந்த புத்தகம். மிக இந்த புத்தகத்தை வந்து மிகப்பெரிய ஒரு ஒர்க்காக நான் பார்க்குறேன். ஒரு உண்மையான சோசலிசத்தை காதலிக்கக்கூடிய உண்மையான அந்த இயக்கத்தின் மீது பற்றுள்ள ஒருவரால் மட்டும்தான் இப்படி ஒரு புத்தகத்தை எழுத முடியும். வேற யாராலையும் இது முடியாது. அவ்வளவு ஒரு உழைப்பை செலுத்தி ஒரு புத்தகம் இவ்வளவு நான் சின்ன வயசுல எனக்கு இருந்த அந்த ஒரு அப்போ இருந்த ஒரு இது இருக்கு இல்லையா, இந்த இயக்கத்தின் மீது இருந்த ஒரு தீவிர பற்று. தோழர் வாசியோட நிறைய போராட்டத்துக்கு அப்போ கூப்பிட்டுருக்காங்க, நாங்கள் போயிருக்கோம். எப்பவும் பெண்கள் பிரச்சனை ஒன்றுன்னா எனக்கு முதல்ல நினைவு வர்றது வந்துட்டு வாசி அவர்களும் அந்த மாதர் சங்கமும் மட்டும்தான். இதை போல பெண்களுக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கம் கிடையவே கிடையாது இந்தியாவிலே. இது முதல்ல எங்கே பெண்கள் பிரச்சனைனா கவர்மெண்ட்டை நான் யோசிக்க மாட்டேன் எப்பவுமே, உடனே இவங்கள தான் கூப்பிடுவேன், என்ன நடக்கும் அது, இதை என்ன பண்ணலாம் வாசிகை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க ஏன்னா எல்லா பிரச்சனையும் அவங்க எப்படி பெண்களுக்காக தொடர்ந்து போடு போராடிக்கிட்டு இருக்காங்க, பெண்களை வா வாழ்க்கையை மாற்றுவதற்கான அவர்களுடைய முயற்சி என்னவாக இருந்திருக்குது என்பதை நான் பல காலகட்டத்தில் பார்த்துருக்கேன், அவங்களோட பயணிச்சிருக்கேன். கலைஞர் அவர்கள் சொன்னது போல தான், அவர் அண்ணாவையோ பெரியாரையோ பார்க்கலன்னா கம்யூனிஸ்டாக மாறி இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதே நான் திரும்ப இங்கே சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கம் சோசலிசம் கம்யூனிசம்ன்ற ஒரு வார்த்தைகளால் கனவுகளால் நான் ரொம்ப கட்டுப்பட்டவளாக இருந்தேன். ஒரு முதல் முறையாக என்னுடைய மாமனார் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நான் திருமணம் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேயே எனக்கு திருமணம் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ முடியாதுன்னு நான் வீட்டில் புடிவாதம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய மாமனார் சிங்கப்பூர்லேருந்து வந்திருந்தார். என்ன காரணம்னு கேட்குறதுக்காக. அப்போ என்னுடைய செல்ஃபில் வந்து நிறைய புத்தகங்கள் இருந்தது. அதில் அந்த தாடிக்காரவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க, லெனினும் மார்க்ஸும். இந்த புத்தகம்லாம் இந்த புள்ள படிக்குதா அப்படின்னாரு. எங்கள் அம்மா ஆமாம் அப்படின்னாங்க. இது தேராது, இதுக்கெல்லாம் கல்யாண ஆசையெல்லாம் வராது, இது உலக ஆசையே இதுக்கு இருக்காது அப்படின்னு. இது வந்து வேறமா இந்த சோசியலிசம் அவங்களுக்கு தெரியும், சிங்கப்பூர்லேருந்து வந்தவங்க இந்த மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் இயக்கம் இயக்கம் பற்றியெல்லாம் அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால இதெல்லாம் வந்து இந்த பொது சேவை இப்படி இருந்தால் தான் இதெல்லாம் ஒத்து வரும், குடும்பத்துக்கு தான் லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனார். இதை வந்து எரிச்சிருங்க, இது வீட்டில் இருந்ததுன்னா, இந்த புக்கு வீட்டில் இருந்ததுன்னா வீட்டுக்கே தர்த்துறோம் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு போனார். அப்புறம் அது நான் இப்படி தான் இருக்கும், நீங்கள் கல்யாணமே வேணாம் அப்படின்னு நான் சொன்னேன். வந்து இந்த புக்கு இருக்கும் என் கூட, நான் உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் இதை எடுத்துகிட்டு தான் வருவேன், நான் அதை ஒன்றும் எரிக்கவெல்லாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணேன். வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு உலகத்தையே பயங்காட்டின ரெண்டு மனிதர்கள் அந்த இயக்கம். இன்னைக்கு நான் ரொம்ப மனசு ஒடிஞ்சு போன ஒரே ஒரு நாள் இருக்குது அப்படின்னா சோவியத் ரஷ்யா சிதறின அன்னைக்கு தான்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.